எங்களை வெறும் சாதியவாதிகளாக முத்துரை குத்தி ஓரங்கட்ட பார்த்தார்கள் ஒதுக்க பார்த்தார்கள் அதனால்தான் நான் மேடைகளை முழங்கினேன் எங்களை ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்கி வைக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பது கடை விசிய போடு பின்வரிசில போடு நீ பின்வரிசல் உட்கார்ந்தாலும் போக்கஸ் பாயிண்ட் போக்கல் பாயிண்ட் விடுதலை சிறுத்தைகள் தான் நீ ஒரு வாரமாக உட்கார வைத்தாலும் கேமராவின் பாயிண்ட் மையம் என்பது விடுதலை சிறுத்தைகள் தான் இதை நான் கர்வத்தோடு சொல்லவில்லை மக்களின் நல்லாதரவோடு சொல்லுகிறேன் மக்களின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன் ஏனென்றால் எங்களுக்கு தற்காலிக ஆதாயங்களில் ஒருபோதும் ஈடுபாடு கிடையாது இந்த நாட்டு மக்களின் நலன்கள் முக்கியம் சனாதன சக்திகள் தமிழ் மண்ணில் வேறு ஒரு